Noorani nivarthi இன்ஷால்லா எங்கே செல்லும் தீராத சகல பிரச்சனை, சகல தீய சக்திகள் உடல் பிணைந்து பரிபூர்ண நிவர்த்தி. இன்ஷால்லா எந்த பிரச்சனை இருந்தாலும் தொடர்பு கொண்டு பார்க்கவும். ஜிகிர்களில் எது சிறந்தது என்று நாம் சொல்லிக் கொண்டு வருகிறோம். அதில் என்பது அல்ஹம்து சூரா. அல்லாஹ் அது தலைமையான சூறாக வைத்துள்ளான். ஒரு ஒரு தொழுகையில் அது ஓதுனால்தான் தொழுகை நிறைவேறும். அப்போ அதில் எவ்வளோ தூரம் அந்த மகத்துவம் இருக்குது என்பது நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். குடும்பத்தில் யாராவது என்பது தீய வழிகளில் போகிறோம் என்றால், தீய வழியில் போகிறார் என்றால், இது ஒரு நாளைக்கு குறைந்தது ஒரு 100 முறை, அதிகபட்சம் 1000 முறை ஓதி தண்ணீரில் ஊதி அவர்கள் கொடுத்து கொண்டு வந்தால் அவர் நேரிய வழியில் இன்ஷா அல்லாஹ் அடைவார்கள். இது என்பது பல மகத்துவம் உள்ள துவா. ஆகையால் இது கண்டிப்பாக கடைபிடிக்கவும். பல பேர் கடைபிடிக்க முடியாமல் தான் நம்மிடம் வருகிறார்கள். நாம் அதுக்கு தகுந்த மாதிரி இன்ஷா அல்லாஹ் சரி செய்து கொடுக்கிறோம். அல்லாஹ் கிருபையால் நாம் வந்து அந்த ஹாசலாத் வாசலாத் வழியாக, இறை வழியாக சரி பண்ணி தருகிறோம். எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே.